முதலாவதாக கோகிலா எனும் கன்னட திரைப்படம், இரண்டாவதாக அபரிச்சிதா எனும் கன்னட திரைப்படம், மூன்றாவதாக மடாலசா எனும் மலையாள திரைப்படம், நான்காவதாக போலோ கடலி யமராஜா எனும் கன்னட திரைப்படம், ஐந்தாவதாக தூர்ப்பு வெள்ள ரயிலு எனும் தெலுங்கு திரைப்படம், ஆறாவதாக நம்மம்மனே சோசே எனும் கன்னட திரைப்படம், ஏழாவதாக மூடுபனி திரைப்படம், எட்டாவதாக கந்தரகோலம் எனும் தெலுங்கு திரைப்படம், ஒன்பதாவதாக நெஞ்சத்தை கிள்ளாதே திரைப்படம், பத்தாவதாக காலி மாது எனும் கன்னட திரைப்படம், பதினோராவதாக கிளிஞ்சல்கள் திரைப்படம், பன்னிரெண்டாவதாக பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம், பதிமூன்றாவதாக தாம்பத்தியம் ஒரு சங்கீதம் திரைப்படம், பதினான்காவதாக காற்றுக்கென்ன வேலி திரைப்படம், பதினைந்தாவதாக பொன்முடி எனும் மலையாள திரைப்படம், பதினாறாவதாக தீராத விளையாட்டு பிள்ளை திரைப்படம், பதினேழாவதாக லாட்டரி டிக்கெட் திரைப்படம், பதினெட்டாவதாக இனியவளே வா திரைப்படம், பத்தொன்பதாவதாக அர்ச்சனை பூக்கள் திரைப்படம், இருபதாவதாக கோபுரங்கள் சாய்வதில்லை திரைப்படம், இருபத்தொன்றாவதாக எஞ்சான் ஒன்று பறையட்டே எனும் மலையாள திரைப்படம், இருபத்தி ரெண்டாவதாக ஆனந்த ராகலு எனும் தெலுங்கு திரைப்படம், இருபத்தி மூன்றாவதாக சின்னஞ்சிறுசுகள் திரைப்படம், இருபத்தி நான்காவதாக ஹாவடா ஹூவு எனும் கன்னட திரைப்படம், இருபத்தைந்தாவதாக அந்த சில நாட்கள் திரைப்படம், இருபத்தி ஆறாவதாக ஜோதி திரைப்படம், இருபத்தி ஏழாவதாக தூங்காத கண்ணின்று ஒன்று திரைப்படம், இருபத்தெட்டாவதாக நெஞ்சமெல்லாம் நீயே திரைப்படம், இருபத்தொன்பதாவதாக இளமை காலங்கள் திரைப்படம், முப்பதாவதாக சரணாலயம் திரைப்படம், முப்பத்தொன்றாவதாக மனைவி சொல்லே மந்திரம் திரைப்படம், முப்பத்தி ரெண்டாவதாக நாலு பேருக்கு நன்றி திரைப்படம், முப்பத்தி மூன்றாவதாக நாலு பேருக்கு நன்றி தெலுங்கு டப்பிங் திரைப்படம், முப்பத்தி நான்காவதாக குவா குவா வாத்துக்கள் திரைப்படம், முப்பத்தைந்தாவதாக எண்ணினா சேடு எனும் கன்னட திரைப்படம், முப்பத்தாறாவதாக விதி திரைப்படம், முப்பத்தி ஏழாவதாக நூறாவது நாள் திரைப்படம், முப்பத்தி எட்டாவதாக வேங்கையின் மைந்தன் திரைப்படம், முப்பத்தி ஒன்பதாவதாக நான் பாடும் பாடல் திரைப்படம், நாற்பதாவதாக நெஞ்சத்தை அள்ளித்தா திரைப்படம், நாற்பத்தொன்றாவதாக அன்பே ஓடிவா திரைப்படம், நாற்பத்தி ரெண்டாவதாக நலம் நலமறிய ஆவல் திரைப்படம், நாற்பத்தி மூன்றாவதாக சட்டத்தை திருத்துங்கள் திரைப்படம், நாற்பத்தி நான்காவதாக சாந்தி முகூர்த்தம் திரைப்படம், நாற்பத்தைந்தாவதாக இருபத்தி நான்கு மணி நேரம் திரைப்படம், நாற்பத்தாறாவதாக மகுடி திரைப்படம், நாற்பத்தி ஏழாவதாக ருசி திரைப்படம், நாற்பத்தி எட்டாவதாக நிரபராதி திரைப்படம், நாற்பத்தி ஒன்பதாவதாக ஓ மானே மானே திரைப்படம், ஐம்பதாவதாக ஓசை திரைப்படம், ஐம்பத்தி ஒன்றாவதாக உன்னை நான் சந்தித்தேன் திரைப்படம், ஐம்பத்தி ரெண்டாவதாக வாய்ப்பந்தல் திரைப்படம், ஐம்பத்தி மூன்றாவதாக அம்பிகை நேரில் வந்தாள் திரைப்படம், ஐம்பத்தி நான்காவதாக ஸ்ரவந்தி எனும் தெலுங்கு திரைப்படம், ஐம்பத்தைந்தாவதாக மாப்பிள்ளை சிங்கம் திரைப்படம், ஐம்பத்தாறாவதாக உதயகீதம் திரைப்படம், ஐம்பத்தேழாவதாக தெய்வப்பிறவி திரைப்படம், ஐம்பத்தெட்டாவதாக பிள்ளை நிலா திரைப்படம், ஐம்பத்தொன்பதாவதாக அன்பின் முகவரி திரைப்படம், அறுபதாவதாக தென்றலே என்னை தொடு திரைப்படம், அறுபத்தொன்றாவதாக அன்னி திரைப்படம், அறுபத்தி ரெண்டாவதாக குங்குமச்சிமிழ் திரைப்படம், அறுபத்தி மூன்றாவதாக ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படத்தில் சிறப்பு தோற்றமாக நடித்திருப்பார். அறுபத்தி நான்காவதாக உனக்காக ஒரு ரோஜா திரைப்படம், அறுபத்தைந்தாவதாக இதய கோவில் திரைப்படம், அறுபத்தாறாவதாக நான் உங்கள் ரசிகன் திரைப்படம், அறுபத்தி ஏழாவதாக டிசம்பர் பூக்கள் திரைப்படம், அறுபத்தெட்டாவதாக உயிரே உனக்காக திரைப்படம், அறுபத்தொன்பதாவதாக ஆலப்பனா எனும் தெலுங்கு திரைப்படம், எழுபதாவதாக ஆயிரம் பூக்கள் மலரட்டும் திரைப்படம், எழுபத்தொன்றாவதாக மௌனராகம் திரைப்படம், எழுபத்தி ரெண்டாவதாக மெல்ல திறந்தது கதவு திரைப்படம், எழுபத்தி மூன்றாவதாக பாரு பாரு பட்டணம் பாரு திரைப்படம், எழுபத்தி நான்காவதாக உன்னை ஒன்று கேட்பேன் திரைப்படம், எழுபத்தி ஐந்தாவதாக ரெட்டைவால் குருவி திரைப்படம், எழுபத்தி ஆறாவதாக ஆனந்த ஆராதனை திரைப்படம், எழுபத்தி ஏழாவதாக இது ஒரு தொடர்கதை திரைப்படம், எழுபத்தி எட்டாவதாக பாடு நிலாவே திரைப்படம், எழுபத்தி ஒன்பதாவதாக நினைக்க தெரிந்த மனமே திரைப்படம், எண்பதாவதாக கிருஷ்ணன் வந்தான் திரைப்படம், எண்பத்தி ஒன்றாவதாக தீர்த்த கரையினிலே திரைப்படம், எண்பத்தி ரெண்டாவதாக குங்குமக்கோடு திரைப்படம், எண்பத்தி மூன்றாவதாக பாசப்பறவைகள் திரைப்படம், எண்பத்தி நான்காவதாக மாப்பிள்ளை சார் திரைப்படம், எண்பத்தி ஐந்தாவதாக ஆத்மா காத்தா எனும் தெலுங்கு திரைப்படம், எண்பத்தி ஆறாவதாக சூப்புலு கலசினா சுபவேலு எனும் தெலுங்கு திரைப்படம், எண்பத்தி ஏழாவதாக சகாதேவன் மகாதேவன் திரைப்படம், எண்பத்தெட்டாவதாக வசந்தி திரைப்படம், எண்பத்தொன்பதாவதாக நாளை மனிதன் திரைப்படம், தொண்ணூறாவதாக போலீஸ் ரிப்போர்ட் எனும் தெலுங்கு திரைப்படம், தொண்ணூற்றி ஒன்றாவதாக சொந்தம் பதினாறு திரைப்படம், தொண்ணூற்றி ரெண்டாவதாக ஒரு பொண்ணு நினைச்சேன் திரைப்படம், தொண்ணூற்றி மூன்றாவதாக தலைவனுக்கோர் தலைவி திரைப்படம், தொண்ணூற்றி நான்காவதாக மனிதன் மாறிவிட்டான் திரைப்படம், தொண்ணூற்றி ஐந்தாவதாக இதய தீபம் திரைப்படம், தொண்ணூற்றி ஆறாவதாக பாசமழை திரைப்படம், தொண்ணூற்றி ஏழாவதாக சரதம்பா எனும் தெலுங்கு திரைப்படம், தொண்ணூற்றி எட்டாவதாக வாலிப விளையாட்டு திரைப்படம், தொண்ணூற்றி ஒன்பதாவதாக ஜெகதல பிரதாபன் திரைப்படம், நூறாவதாக உருவம் திரைப்படம், நூற்றி ஒன்றாவதாக அன்புள்ள காதலுக்கு திரைப்படம், நூற்றி ரெண்டாவதாக சுட்டப்பழம் திரைப்படம், நூற்றி மூன்றாவதாக கௌதம் எனும் கன்னட திரைப்படம், நூற்றி நான்காவதாக அப்பையத்தோ அம்மாயி எனும் தெலுங்கு திரைப்படம், நூற்றி ஐந்தாவதாக ஹரா திரைப்படம். நடிகர் மோகன் அவர்கள் இதுவரை தமிழில் மட்டும் எண்பத்தி மூன்று திரைப்படங்கள் நடித்துள்ளார். தெலுங்கு மொழியில் பத்து திரைப்படங்கள் நடித்துள்ளார். கன்னட மொழியில் ஒன்பது திரைப்படங்கள் நடித்துள்ளார் மற்றும் மலையாள மொழியில் மூன்று திரைப்படங்கள் நடித்துள்ளார். ஆக மொத்தம் நூற்றி ஐந்து திரைப்படங்கள் நடித்துள்ளார்.